நிதி ஆயோக் கூட்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஏன் கலந்து கொண்டார்? அப்படி கலந்து கொண்டது என்பது அவர்களுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக, இடி ரைடிலிருந்து குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக அப்படின்னு சொல்லி அதிமுக பேசியது. அதை தொடர்ந்து விஜய் ஒரு அறிக்கை விட்டார். இந்த விஜய் அறிக்கைங்கிறது அதிமுக அந்த நெரேஷனுக்கு அதுக்கு அடுத்த கட்டமாக அதே பல்லவியை பாடிக்கொண்டு தான் வந்தது.
கலைஞரின் இளைஞர்களுக்கு வழிவிடுவோம். விலை ரூபாய் 250 மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
அதிமுகவுக்கு திமுக தரப்பிலிருந்து ஒரு பதில் சொல்லப்பட்டு விட்டது. நாங்கள் ஒன்றும் உங்களை மாதிரி கட்சியை அடகு வைப்பதற்கு சென்றவர்கள் அல்ல, நாங்கள் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக போய் குரல் கொடுத்துட்டு வந்தோம், இதுதான் எங்களுடைய பாணின்னு சொல்லி முதல்வர் அவர்களே பதில் சொல்லிட்டாரு. ஆனால் விஜய்க்கு நீங்கள் ஏன் பதில் சொல்லலை? இப்படி ஒரு கேள்வியை வச்சுக்கிட்டு ஒரு விவாதத்தை தொலைக்காட்சிகள் செய்கின்றன. இது வந்து இந்த விஷயத்தில் நானுமே போய் பங்கேற்றுக்கிட்டு பேச வேண்டிய சூழல் இருக்கிறது. ஆனால் இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, விஜய் கேட்ட கேள்வி அதிமுக கேட்ட கேள்வியை விட வேறு கேள்வியாக இருந்தால், ரெண்டு வெவ்வேறு கொஸ்டினாக இருந்ததுன்னா தனித்தனியாக பதில் சொல்லணுங்கிறது ஒன்று. இன்னொன்று, விஜய் பதில் சொல்லுகிற அளவிற்கு முக்கியமான ஒரு நபராக வளர்ந்து விட்டாரா அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமான கேள்வி. விஜய் வந்து விஜயகாந்த் எம்ஜிஆர் பாணியில தான் வந்து இந்த அரசியலுக்குள்ள வராரு. எம்ஜிஆர் அளவிற்கு எடுத்த எடுப்பிலே ஒரு மிகப்பெரிய வெற்றி, அப்படி ஸ்வீப் லீப் அப்படி வர்ற மாதிரியான ஆளா இல்லை. குறைஞ்சபட்சம் அவர் விஜயகாந்த் மாதிரியாவது தன்னை நிரூபிக்கணும். விஜயகாந்த் 2005 கட்சி தொடங்குறாரு. 2006 தேர்தலில் தனித்து போட்டியிடுறார். 234 தொகுதியிலையும் தன்னுடைய கேண்டிடேட்டை நிறுத்தி தான் வெற்றி பெறுகிறார். தன்னுடைய கட்சி 8.5% அளவிற்கு வாக்குகளை பெறுகிறது. அதுக்கப்புறம் தான் 2011 அடுத்த 5 வருஷத்துக்கு அப்புறம் தன்னுடைய பேரத்தை நகழ்த்துகிறார். ஆனால் விஜய்க்கு அப்படி இல்லை. இறங்கின உடனேயே நான் வந்து பெரிய வீர சூரன் அப்படின்னு சொல்லி வாய்ச்சவிடால் இருக்கிறதே தவிர கட்சிகளை பேரத்துக்கு அழைக்கிற வேலை செய்கிறார். முதல்ல தன்னை நிறுவி தன்னுடைய கட்சியை ஒரு நம்பரை காட்டி இதுதான் என்னுடைய வலுன்னு சொல்லுவதற்கு அவர் தயாராக இல்லை. அவருக்கு 2 வாய்ப்பு இருந்துச்சு. ஒன்று, 2024 நாடாளுமன்ற தேர்தல், அதில் 39 + 1 40 பேர் கேண்டிடேட் போடணும், அதுக்கும் அவர் போடலை. இன்னொன்று ஈரோடு இடைத்தேர்தல், அந்த இடைத்தேர்தலில் கூட இவர் நின்றுக்க முடியும். ஏன்னா 72 கட்சி தொடங்கிய எம்ஜிஆர் 73 திண்டுக்கல் இடைத்தேர்தலில் நின்று வெற்றி பெறுகிறார், ஜெயிக்கிறாரு, தன்னுடைய பலத்தை காட்டுகிறார். அப்படிப்பட்ட இதையும் இவர் ப்ரூஃப் பண்ணல. அப்போ விஜயை திமுக ஒரு கட்சியாக மதிப்பது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கட்டும், விஜய் தான் கூட்டணிக்கு போகலாம்னு நினைக்கிற இதுவரையிலும் அதிமுகவை பற்றி எந்த பெரிய எதிர்மறையான வார்த்தைகளும் பேசியது கிடையாது. அப்போ திமுக மதிக்கலை அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அதிமுக கூட இந்த விஜயை மதித்ததில்லை. இவரோடு கூட்டணி வைக்கிறதுக்கு அவர்கள் பேசினார்கள், அவர்கள் கேட்ட பேரம் படியவில்லைங்கிறதுனால தான் அவர்கள் பாஜக பக்கமே போக வேண்டியது இருந்தது. அநியாயத்துக்கு தன்னுடைய, அதாவது ப்ரூஃப் பண்ணப்படாத, எந்த விதத்திலையும் நிரூபிக்கப்படாத ஒரு கூட்டத்தை வைத்துக்கொண்டு எனக்கு இவ்வளவு வாக்கு இருக்குன்னு சொல்லி கற்பனையாக கதை சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய விஜயை நம்புவதற்கு எடப்பாடி பழனிசாமி தயாரில்லை. இன்னும் கூடுதலா விசிகாவை தன் பக்கம் இழுப்பதற்கு முயற்சித்தார்கள். விசிகா போவதற்கு தயாரில்லை. இதுவரைக்கும் பரிசோதிக்கப்படாத ஒரு எனர்ஜியை எப்படிங்க நம்புவாங்க? அப்போ சாலிடா இருக்கக்கூடிய உத்தரவாதமாக வெற்றி பெறுவோம் அப்படின்னு இருக்கக்கூடிய திமுகவோடு இவர்கள் கூட்டணி வைப்பாங்களா? கூப்பிட்ட உடனே விஜய் நாங்கள் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு சொன்ன உடனே விஜய் பக்கம் போயிடுவாங்களா? அப்போ விஜய் விசிகாவை இழுப்பதற்கு கூட தகுதியற்றவர். அதிமுக எடப்பாடி பழனிசாமி மதித்து அவர்களோடு உறவாடுவதற்கும் தகுதியற்றவர். இப்படி இருக்கும்போது விஜயின் பேச்சை கேட்டு அதற்கு பதில் சொல்ல வேண்டிய தேவை திமுகவுக்கு ஏன் வந்திருக்கிறது? விஜய் பேசலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். விஜய் பாஜகவை நேரடியாக எதிர்ப்பதற்கு தயாரா? திமுகவை எதிர்த்து ஏதாவது பேசிட்டு இருக்கிறாரே தவிர பருப்பொருளாக என்னுடைய கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? உங்களுடைய கொள்கை எதிரியை எதிர்த்து பேசுவதற்கு உங்களுக்கு எங்கேயாவது திராணி இருந்திருக்கிறதா? ஒண்ணு வேண்டாங்க, தங்களுடைய கொள்கை தலைவர் அப்படின்னு சொன்ன அம்பேத்கரை குறித்து அமித்ஷா நாடாளுமன்றத்தில் பேசுகிறார், இழிவுபடுத்தி பேசுகிறாரு. அதற்கு எதிராக கடுமையான வாதங்கள் வருகிறது, கடுமையான போராட்டத்தை செய்கிறது எதிர்கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ். ஆனா விஜய் பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் அமித்ஷாங்கிற பேரே சொல்லாமல் தான் இவர் அறிக்கை விட்டார். அது மட்டும் இல்ல, இப்போ சமீபத்தில் பாஜக அரசு பேங்கில் கொண்டு போய் வைக்கிற நகைகளுக்கு 1008 ரசீதுகள் தான், அதுதான் இதுதான் சொல்லி 9 சட்டங்களை கொண்டு வந்து 9 நாம்ஸை கொண்டாந்துருக்குது. இதெல்லாம் இருந்தால் தான் நீங்கள் பேங்கில் இனிமேல் தங்கத்தை அடகு வைக்க முடியும். இல்லை அப்படின்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் எதுக்குங்க தேவையில்லாமல் பேசாமல் சேட்டுக்கிட்டே போவோம்னு சேட்டுக்கிட்டே போயிடுவாங்க. பேங்குக்கு வருகிற மக்களை, எளிய மக்கள் தங்களுடைய நகையை கொண்டு வந்து பேங்கில் வச்சுட்டு காசு வாங்குவதற்கு 1008 கேள்விகளை கேட்டு ஆர்பிஐ ஒரு லிஸ்ட் அனுப்புது. அதன்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு வருஷத்துக்கு 10 பைசா, மாசத்துக்கு 0.9 பைசா இருக்கக்கூடிய இந்த பேங்க் வட்டியை விட்டுட்டு வருஷத்துக்கு 33 பைசா, மாசத்துக்கு 3 பைசா இருக்கக்கூடிய சேட்டுக்கிட்ட கொண்டு போய் வட்டிக்கு கொடுப்பாங்க. அப்போ தன்னுடைய ராஜஸ்தான், இந்த குஜராத் இந்த பகுதியைச் சேர்ந்த பனியாக்கள், சேட்டுகள் வாழ்வதற்காக திட்டமிட்டு நிகழ்த்தப்பட்டிருக்கிற ஒரு அநியாயமான விஷயம்தான் இந்த ஆர்பிஐ கொடுத்திருக்கிற இந்த நடைமுறைகள். இதை பற்றி இதை எதிர்த்து பேசுவதற்கு விஜய் வந்து ஒரு அறிக்கை இடுகிறார். இதுல ஆர்பிஐ குறித்து பேசுகிறாரே தவிர ஒரு வரி கூட பாஜக அரசு, மோடி அரசு இப்படி திட்டமிட்டு செய்கிறதுன்னு வன்மையான வார்த்தைகளே இல்லை. அப்ப எந்த அளவிற்கு பாஜகன்னு சொல்லுவதற்கே பயந்து போய் துடை நடுங்கி போய் இருக்கிறார் இந்த விஜய் அப்படிங்கிறத நாம பார்க்கணும். இன்னொரு விஷயத்தை நான் சொல்லணும். தலைவா படத்துல 2013 தலைவா படம் வருது. அந்த படத்துக்கு தடை விதிக்கிறாங்க ஜெயலலிதா. மறைமுகமாக ஒரு லெட்டர் அனுப்பி எல்லா தேட்டர்லையும் நிறுத்திட்டாங்க. படங்கள் ஓடலை. பெரிய பணம் போட்டு the time to lead, தலைமை ஏற்பதற்கான வழி நடத்துவதற்கான ஒரு நேரம் வந்து விட்டது அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டதுக்காக ஜெயலலிதா கொடநாட்டுல இருந்துகிட்டே இந்த இதை அரங்கேற்றி விட்டார். விஜயும் அவர் தகப்பனாரும் போய் காத்து கிடந்தார்கள். இவங்க ரெண்டு பேரையும் பார்ப்பதற்கு கூட ஜெயலலிதா தயார் இல்லை. ஒரு வீடியோ போட்டாங்க. அதுக்கப்புறம், அம்மா ஜெயலலிதா அவர்கள், நாங்கள் மிகவும் மதிக்கிறோம், உங்களுக்காக நாங்கள் வந்து வேலை செஞ்சிருக்கிறோம்னு சொல்லி பொலைட்டா ரொம்ப பவ்யமா இந்த வீடியோவை வெளியிட்டாங்க.
ஆடி போய் தான் இருக்கோம், அதிர்ச்சியில் இருக்கோம். இது வந்து நாங்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா அவர்களை சந்திக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம். அவங்க கூடிய சீக்கிரம் எங்களை மீட் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
இப்படிப்பட்ட வரலாறு கொண்டவர் தான் இந்த விஜய் சூரப்புலி. ஒரு படம் வர்றதுக்கு தடைன்னு சொன்னாலே அடங்கி ஒடுங்கி சப்த நாடிகளையும் அடக்கி கொண்டு போகிற ஒரு நபர் தான் இந்த விஜய். இவர் சொல்றாரு, திமுக அரசு அவர்களிடம் படிந்து விட்டது, தங்களுடைய குடும்ப நலனுக்காக நெருக்கடியின் காரணமாக அவர்கள் அடங்கி போய்விட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன், நெருக்கடியின் காரணமாக அப்படிங்கிறத அதிமுகவும் பயன்படுத்துது, இதே தவெகவும் பயன்படுத்துது. என்ன நெருக்கடி? அப்போ ஒரு விஷயத்தை நீங்க பகிரங்கமா சொல்லணும். இடி ரைடு விடுது, அந்த இடி ரைடை திமுக நீதிமன்றத்தில் போய் அதுக்கு தடை வாங்கி விடுகிறது. அப்போ திமுகவுக்கு அதனால பிரச்சனை கிடையாது. உண்மையிலேயே திமுக அந்த பிரச்சனையை முடித்து விட்டுத்தான் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகுது. அப்போ இவர்கள் சமரசம் பேச வேண்டிய தேவை அடிப்படையிலேயே இல்லை. ஆனா இவர்கள் என்ன சொல்றாங்க, இடி ரைடுக்கு பயந்துதான் நீங்கள் அப்படி போறீங்க அப்படின்னு அர்த்தம்னா, அப்போ ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக இடியை வைத்து மிரட்டுகிறது அப்படிங்கிறது நீங்க சொல்லணுமா சொல்லக்கூடாதா? தவெகவும் சொல்றது இல்லை, அதை அதிமுகவும் சொல்லலை. அப்போ நீங்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்ட வேண்டியது நீங்கள் மட்டும் இல்லை, அதாவது தவெக, அதிமுக மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த ஊடகங்களும் யார் மீது குற்றச்சாட்டை வைக்கணும்? நீங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளை இடியை வைத்து மிரட்டித்தான் படிய வைக்கிறீர்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டைத்தானே நீங்க பாஜக மேல வைக்கணும். அதை பற்றியெல்லாம் யாரும் பேசுவதில்லை. அங்க போனாரு, இப்படி பக்கத்துல உட்கார்ந்திருந்தாரு, இப்படி கை கொடுத்தாரு, முதல் வரிசையில் அமர்ந்திருந்தார், இதெல்லாம் ஒரு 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 மிகப்பெரிய பிரச்சனை மாதிரி கிளப்புகிறார்கள். அப்போ இவர்கள் தங்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னா இந்த விஜய் எப்படி பம்மி பதறி போய் இருந்தாருங்கிறத நம்ம பார்த்தோம். அப்படிப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் நேரடியாக சண்டையிட்டு எதிர்கொண்டுகிட்டு இருக்குது திமுக. அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. நான் தான் நேரத்தே சொன்னது மாதிரி ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம்னு உதயநிதி சொல்றார். உண்மையிலேயே அவர் தான் ஹீரோ. நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. 2015 நினைக்கிறேன், இவர் 2012 ரோல்ஸ் ராய்ஸ் கார் ஒன்று வாங்குறாரு. அந்த காருக்கு வரி கட்டலை. வரி கட்டாம நான் வரியை கட்ட மாட்டேன்னு சொல்லி உயர்நீதிமன்றத்துக்கு போறாரு. உயர்நீதிமன்றம் சொல்லுது, நீங்க படத்துல திரைப்படத்துல ஹீரோவா இருக்கிறீங்க, நீதிபதி சொல்றாரு, உன் நிஜ வாழ்க்கையிலையும் ஹீரோவா இருங்க, தேவையான பொருளுக்கு உரிய வரியை கட்டி பொருளை வாங்கிக் கொள்ளுங்கள், அதுதான் ஒரு ஹீரோவுக்கு அழகு. ஹீரோவா நடந்துக்காங்க, வில்லன் மாதிரி செயல்படாதீங்கிறத மறைமுகமா சொல்றாரு. அப்புறம் இவங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க. உச்ச நீதிமன்றமும் அந்த கேஸுக்கு நீங்க வரியை கட்டித்தான் எடுக்கணும், அது போக 1 லட்சம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கொரோனா நிதிக்கு நீங்க கொடுக்கணும்னு சொல்லி ஒரு அபராதத்தை விதிக்குது. இவ்வளத்தையும் கட்டி, அதாவது வரி கொடுக்க மாட்டேன், என் சொகுசுக்கு நான் வெளிநாட்டில் கார் வாங்குவேன், உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம்னு ரெண்டு பக்கம் போய் அறை வாங்கிட்டு வந்துட்டு ரெண்டுக்கும் செட்டில் பண்ணிட்டு தான் வண்டியை ஓட்டினார். அவ்வளவு சொகுசு. இது மட்டும் இல்லை, இன்னொன்று ஒரு விஷயம் சொல்றேன். 2013 ஜெயலலிதாவோடு பிணக்கு, அதுக்கு அப்புறமும் தொடர்ந்து பிணக்குகள் வருது. வேற வேற படங்கள் வெளிவரும்போது வெளிவர்றதுல சிக்கல் வருகிறது. ஜெயலலிதா இருக்கிற வரை ஜெயலலிதாவை பற்றி எந்த இடத்துலையும் பேசினதே கிடையாது இந்த விஜய். இந்த எவ்வளோ பெரிய சூர புலி பாருங்க. ஜெயலலிதா இறந்ததுக்கு பிறகு சர்க்கார்னு ஒரு படம் வருது. அதில் ஜெயலலிதா கொடுத்த அந்த ஃபேனை போட்டு உடைக்கிறது, அவங்க கொடுத்த மிக்சியை உடைக்கிறது, இதெல்லாம் விட கூடுதலாக அந்த படத்தில் உள்ள வில்லிக்கு பேர் கோமளவல்லி. ஜெயலலிதாவினுடைய இயற்பெயரான, பொதுவாக பரவலாக இதுதான் இயற்பெயர்னு அறியப்படுகிற கோமளவல்லின்னு சொல்லி வில்லிக்கு பெயர் வைத்து திட்டமிட்டு ஜெயலலிதாவோடு, அதாவது இறந்த ஜெயலலிதாவுக்கு இவர் நிழல் யுத்தம் பண்ணிட்டு இருந்தார். இவ்வளவு பெரிய சூரப்புலி தான் இந்த விஜய். இன்னொரு விஷயத்தை நல்லா கவனிங்க.
2014 மோடி இங்கே கேண்டிடேட்டு, PM candidate, அவர் தமிழ்நாட்டில் தனக்கு ஆதரவு வேணுங்கிறதுக்காக கோவையில் இருக்கக்கூடிய விமான நிலையத்தில் விஜயை சந்திக்கிறார். அவர் வந்து விஜயை பார்க்குறார். இது ஒரு பக்கம். அதிலிருந்து சில மாதங்கள் கழித்து 2015 ஒரு ரெய்டு வருது. புலி படத்தினுடைய கணக்கு வழக்குகள் சரியாக மெயின்டைன் பண்ணப்படல அப்படின்னு சொல்லி ஒரு இன்கம் டேக்ஸ் ரைடு, அதில் 15 கோடி ரூபாய் பிடிக்கப்படுகிறது. இந்த பிரச்சனையப்போ அவர் குலுமனாலி போனார் அப்படிங்கிறத போன வீடியோவில் பதிவு செஞ்சேன். இதுக்கு இடையில இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதற்கு பிறகு மறுபடியும் மோடி வருகிறார். மோடியை விஜய் டைம் கேட்டு போய் பார்க்கிறாரு. இது நடக்கிறது. இந்த புலி படம் வந்து கரெக்டாக 27 நாள் இடைவெளி, அதுக்கு அப்புறம் 27 நாளைக்கு அப்புறம் தான் போய் விஜய் மோடியை சந்திக்கிறார். முதல்ல மோடி விஜயை சந்தித்தார், ரெண்டாவது விஜய் தனது தேவைக்காக மோடியை சந்தித்தார். அப்போ ஒரு சின்ன ரைடுக்கு கூட பலக்காத, அந்த ரைடுக்காக அவசர அவசரமாக ஓடி போய் சரணடையக்கூடிய ஒரு தற்குறி தான் இந்த பயந்தாங்கோலி விஜய். இவர் எல்லா விஷயங்களையும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய நெஞ்சுரத்தோடு உறுதியோடு நிற்கக்கூடிய திமுகவை குறை சொல்கிறார்னா எவ்வளவு பெரிய கேலிக்குரிய ஒரு விஷயம்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வரலாற்றை அறிந்து கொள்ள எளிய நூல் கலைஞரின் இளைஞர்களுக்கு வழிவிடுவோம். பதிப்பாசிரியர் இக்லாஸ் ஹுசேன். விலை ரூபாய் 250 மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் சுபவீ புக்ஸ் இணையதளத்துக்கு வாருங்கள்.